சமூக ஊடக பக்கங்களின் ரீச் அதிகரித்துக் கொள்வதற்காக பலரும் பிரபலமானவர்கள் இறந்துவிட்டதாக அல்லது விபத்திற்குள்ளானதாக தெரிவித்து அவ்வப்போது சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல்களை நாம் பார்த்திருப்போம். அந்த வகையில் தற்போது இலங்கையின் பிரபல பாடகியான நந்தா மாலினி அவர்கள் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்த ஒரு பதிவு சமூக ஊடகங்களில் பகிரப்படுகின்றது. உண்மையில் இவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்குமாயின் அது தொடர்பில் பிரதான ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியிருக்கும். எனவே நாம் இது தொடர்பில் ஆய்வினை மேற்கொண்ட போது அவ்வாறான எந்த செய்திகளும் வெளியாகியிருக்கவில்லை. மேலும் நந்தா மாலினி அவர்களின் குடும்ப உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு நாம் வினவிய போதும் அவர்களும் தெரிவித்த விடயம் இந்த தகவலானது போலியானது என்றும் அவர் சிறந்த உடல் நலத்துடன் இருக்கின்றார் என்பதனையும் அவர்கள் எமக்கு உறுதிப்படுத்தியிருந்தனர். எனவே எமது ஆய்வின் அடிப்படையில் இலங்கையின் பிரபல பாடகியான நந்தா மாலினி அவர்கள் உயிரிழந்து விட்டதாக பகிரப்படும் தகவல் போலியானது என்பதுடன் அவர் தற்போது சிறந்த உடல் நலத்துடன் இருக்கின்றார் என்பதுவும் கண்டறியப்பட்டது.